கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எக்ஸோடஸ் டிவியின் அருளுரைத் துளிகள் நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளின் பயணம் வெற்றியுடன் அமைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக வேதத்தில் பல இடங்களில், குறிப்பாக பாலைவன போக்குவரத்திற்காகவும் வர்த்தக பயன்பாட்டிற்காகவும் போர் முனைகளிலும் பயன்பட்ட பாலைவன கப்பல் என்று அழைக்கப்படும் ஒட்டகம் குறித்து வேதத்தின் அடிப்படையில் சில சிந்தனைகளை நாம் மேற்கொள்ளலாம். வேதத்திலே சுமார் 70 முறை குறிப்பிடப்பட்டுள்ள ஒட்டகம் நமது வேத மூதாதையர்களின் செல்வ செழிப்பு மற்றும் அந்தஸ்தினை குறிக்கும் வகையில் ஒட்டகம் இருந்து வந்துள்ளது. உதாரணமாக யோபுவின் கால்நடை பட்டியலிலே ஒட்டகங்களின் எண்ணிக்கை மட்டும் 3000 என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஒட்டகங்கள் புசிக்க கூடாதவைகளின் பட்டியலில் இருப்பதை லேவியராகமம் 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், உபாகமம் 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே வாசிக்க முடியும். இந்த ஒட்டகங்கள் சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்னிருந்து பயன்பாட்டில் இருந்து வந்ததாக சரித்திர ஆசிரியர்கள் கூறுகின்றனர். இந்த ஒட்டகங்கள் வடக்கு ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவில் உள்ள பாலை நிலங்களை தாயகமாக கொண்டவை. இவைகள் சுமார் 30 முதல் 50 ஆண்டுகள் வரை உயிர் வாழக்கூடியவை. சுமார் 5 நாட்கள் நீர் அருந்தாமல் வாழக்கூடியவை. மேய்வதற்கு புல் போன்ற உணவுகள் கிடைத்தால் சுமார் 10 மாதங்கள் நீர் அருந்தாமல் வாழக்கூடியவை. ஒரே நேரத்திலே சுமார் 100 லிட்டர் நீர் அருந்தக்கூடியவை. இதன் சிறப்பம்சம் என்னவெனில், இந்த ஒட்டகங்கள் குளிருக்கும் வெயிலுக்கும் ஏற்ப தனது உடல் வெப்பநிலையை மாற்றிக்கொள்ள வல்லது. வெப்ப காலங்களில் சுமார் 55 டிகிரி வரை வெப்பநிலையை தாங்கக்கூடியது. ஒட்டகத்தின் தோலும் அதனுடைய மயிரும் வெப்ப தடுப்பான்களாக செயல்படுகிறது. இதன் மற்றொரு சிறப்பம்சம், ஒட்டகம் வியர்வையை வெளியிடுவதில்லை. இதன் காரணமாக இதன் உடலில் நீர் சத்து குறையாமல் பாதுகாக்கப்படுகிறது. மேலும் இதன் கண்கள் மற்றும் நாசியில் ஒரு மூடி போன்ற அமைப்பு இருப்பதால் பாலைவன மணல், துகள்கள் போன்றவை கண்ணில் படாமல் பாதுகாக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒட்டகங்களிலிருந்து வேதத்தின் அடிப்படையில் சில சத்தியங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 62 முதல் 67 வசனங்களிலே, ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போன பொழுது ஒட்டகங்கள் வர கண்டான் என வாசிக்கிறோம். தூரத்திலே அவன் பார்க்கும் ஒட்டகங்களின் அணிவகுப்பும் வருகையும் அங்கே வாழ்வின் மிக முக்கியமான உறவின் ஆயத்தத்திற்கு வழிகோலியது. ஆபிரகாம் தனது மகனான ஈசாக்கிற்கு பெண் தேடுவதற்காக தனது ஊழியராகிய எலியேசரை ஒட்டகங்களில் அனுப்பி வைத்தது ஒரு நோக்க பயணமாக, அதாவது ஒரு மிஷன் என்று பார்க்கப்படுகிறது. இந்த பகுதியில் ஒட்டகங்கள் ஒரு தெய்வீக ஆயத்தத்திற்கும் தெய்வீக வளத்திற்கும் ஒப்பாக பார்க்கப்படுகிறது. ஒரு மணவாட்டி தனது மணவாளனை சந்திக்க எதிர்கொள்ளும் இந்த பகுதியானது மணவாட்டியை தயார் செய்வதற்காக பரிசுத்த ஆவியானவரது நோக்க பயணமாக உள்ளது. எலியேசர் தேவன் தெரிந்தெடுத்த பெண்தான் ரெபேக்கா என உறுதி செய்யும் வண்ணம் ரெபேக்கா துறவண்டையிலே வரவும், ஒட்டகங்களுக்கு தண்ணீர் வார்த்ததும், எந்த ஒட்டகங்களுக்கு தண்ணீர் வார்த்தாலோ அதே ஒட்டகத்திலே தனது மணவாளனை சந்திக்க சென்ற ரெபேக்காளின் பயணமும் கிறிஸ்துவை நோக்கி பயணிக்கும் ஒரு விசுவாசியின் பயணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த ஒட்டகம் யோவான் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே பார்க்கிற வண்ணமாக இந்த உலகமெனும் ஆவிக்குரிய பயணத்தில் பலவிதமான சாதகமற்ற சூழ்நிலைகளின் மத்தியில் ஒரு விசுவாசியை சுமந்து கிறிஸ்துவை நோக்கி இட்டு செல்லும் விசுவாச வாழ்க்கையின் பயணத்தையும் அது காட்டுகிறது. மத்தேயு 19ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே, மேலும் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்று தங்களுக்கு சொல்கிறேன் என வாசிக்கிறோம். இந்த பகுதியில் இயேசு கிறிஸ்துவிடம் ஒரு பணக்கார வாலிபன் வந்து, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபொழுது கிறிஸ்து கற்பனைகளை கை கொள்ள வேண்டும் என கூறினார். அதற்கு அவன், இவைகளை எல்லாம் நான் சிறுவயது முதல் கற்றுக்கொண்டு வருகிறேன் என்று கூறியதும் இயேசு அவனிடம், உன்னிடத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் விற்று தரித்திரருக்கு கொடு என்று அவர் சொன்ன வார்த்தைகளை கேட்டவுடன் அந்த பணக்காரன் துக்கமடைந்தவனாக போய்விட்டான் என வாசிக்கிறோம். அதனைத் தொடர்ந்து இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை தான் மேற்கண்ட வரிகளை நாம் சிந்தித்தது. தேவனுடைய கற்பனைகளை பிசகாமல் கை கொள்ளுகிற அந்த மனிதனால் தனது ஆஸ்தியையோ உலக பற்றினையோ விட முடியவில்லை. கர்த்தரை விட அவனது சார்பு நிலை தனது செல்வத்தில் இருப்பதை காண முடியும். நாம் இந்த உலகத்து ஆஸ்தியையோ அல்லது செல்வத்தையோ அல்லது பொக்கிஷம் என நாம் கருதும் பொருட்கள் நமக்கு கர்த்தரை விட அல்லது அவர் தரும் ஆசீர்வாதங்களை விட அல்லது அவரது ராஜ்யத்தை விட பெரிதாக தோன்றுகிறதோ, அப்படியெனில் அப்படிப்பட்டவர்களுக்காக இயேசு கிறிஸ்து கூறும் வார்த்தையே ஒட்டகம் ஊசியில் நுழைவது எளிதாயிருக்கும் என ஒட்டகத்தை சுட்டி காட்டுகிறார். எப்படிப்பட்டவர்களையும் பரலோகம் எனும் ஊசியின் காதில் நுழைய செய்யும் நூலாக இருப்பதுதான் தேவனுடைய கிருபை. நாம் இந்த ஒட்டகம் போல எவ்வளவு பெரிய சுமைகளை வைத்திருந்தாலும் நமது விசுவாச பாலைவன பாதையானது நிச்சயமற்றதாக காட்சி அளித்தாலும் கர்த்தரின் கிருபை நம்மை சுமந்து தேவனுடைய ராஜ்யத்திற்கு இட்டு செல்லும் என்பதே நமக்குள் இருக்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கை. இந்த பகுதியில் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பது தொடர்பான முக்கிய கேள்வி, நாம் உலக பெருமை, சம்பத்து, பொருள் இவைகளை வைத்திருக்கும் பணக்காரர்கள் என்பதால் அல்ல, நாம் எல்லாவற்றையும் பெற்றிருந்தும் ஆவியில் வறுமையாய் இருக்கிறோம் என்பதே. எபேசியர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே வாசிக்கிற வண்ணம் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் தேவன் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. பாலைவன கப்பல் என்று அழைக்கப்படும் இந்த ஒட்டகம் நமது வாழ்வின் நிச்சயமற்ற பயணத்திற்கு ஒரு உற்சாகமூட்டும் வகையில் இருப்பதை காண முடிகிறது. நாம் இந்த ஒட்டகங்களில் சென்ற ரெபேக்காளின் மனதில் மணவாளனை காண இருக்கும் மகிழ்ச்சியான உணர்வுகளைப் போலவும், அதே ஒட்டகங்கள் வருகிறதே என ஆச்சரியமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் மணவாளனாகிய கிறிஸ்துவின் அன்பின் எதிர்பார்ப்பு அடங்கிய ஒரு அழகான பயணத்திற்கு இரு பக்கத்திலும் உதவும் ஒட்டகங்கள் நமது வாழ்க்கை நம்பிக்கையினை உறுதி செய்வது என்னவோ உண்மை. இந்த ஒட்டகங்கள் நமக்கு பரலோக ராஜ்யத்திற்கான நமது பிரவேசம், நாம் உலக பணக்காரர்களாக அல்ல, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுடன் பயணிப்பது மட்டுமே பரலோக நுழைவினை நமக்கு உறுதி செய்வதாக உள்ளது. இந்த ஒட்டகங்கள் நமது வாழ்க்கையை லகுவாக்கட்டும், வாழ்க்கை பயணத்தை கிருபை நிறைந்ததாக மாற்றட்டும், மணவாளனை சந்திக்க செல்லும் பயணத்தை மகிழ்ச்சி நிறைந்ததாக மாற்றட்டும். கர்த்தர் இந்த சிந்தைகளை ஆசீர்வதிப்பாராக.